வணக்கம் தமிழா, நீ வெற்றியடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. நம்முடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமியில் tnpsc கணிதம் அறுபது நாட்கள் இலவச பயிற்சி வழங்கணும். அந்த இலவச பயிற்சி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு வீடு கேட்டிருந்தோம். ஸோ அதற்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. சில பேர் நன்றி தெரிவிச்சிருக்காங்க, சில பேர் ஓகே சூப்பராக சார் சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே பாருங்க ஒவ்வொருத்தரும் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. Sixty days T N P S C topic wise full content method எடுங்க சார்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்டி டேஸ் மேக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா fifty days Tamil previous question பார்க்க போகிறோம். ஓகே சார், அந்த சீரீஸும் போய்கிட்டு இருக்கு. இது இல்லாமல் நமக்கு ரெகுலர் கிளாஸும் போய்கிட்டு இருக்கு. ஸோ டெஸ்ட் பேஜும் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நம்ம கிடைக்கிற டைமிங்கில் தான் இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, இது வந்து இப்போதைக்கு முடியுமான்னு கே தெரியல, பட் இருந்தாலும் முயற்சிக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போடுங்க அண்ணா அப்படின்னு கேட்காங்க. ஸோ ஓகே, பாலிட்டி பற்றி நம்ம கொடுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு ஆர்ஆர்பி கிளாஸ் எடுங்க சார். ஓகே, அதுதான் ரொம்ப நாள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே, ஆர்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சீரியஸாக கொண்டு போவோம். ஏன்னா ரயில்வே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்வு அறிவிச்சிட்டாங்க, அடுத்தடுத்த அறிவிப்புகள் அதில் வர இருக்குது. ஸோ ஓகே, ரயில்வே சம்மந்தமாக ரெகுலராக ஒரு வீடியோ கொடுக்கலாம்னு நாங்களும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கரெக்டாக டைமிங் வந்து கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதுவும் அதுக்கான ஒரு அப்டேட்டும் கண்டிப்பாக கொடுப்போம். ரெகுலராக வீடியோ கொடுக்க பிளான் பண்ண இருக்கும். ஓகே, இது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ரயில்வேக்கு வீடியோ வரப்போகுது. அது என்னைக்குன்னு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் இப்போ டவுட்டாக போய்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு சீரியஸ் கொடுத்துருவோம். அடுத்து சூப்பர் சார்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் கொஸ்டின் போட்ட மாதிரி ஆர்ஆர்பி போடுங்க சார். ஓகே, கண்டிப்பாக போடலாம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேஸ் பண்ணி ஸோ அங்கே ரயில்வேக்கு நம்ம என்ன பண்ணலாம், போடலாம். ஓகே, அடுத்து ஜிகே ரிவிஷன் ப்ளீஸ். ஓகே, நிறைய பேர் கேட்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே ரிவிஷன் பண்ணுங்க சார் தான் கேட்குறாங்க. ஸோ ஓகே, நமக்கு டைமிங் கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜிகேவும் நான் கொடுக்க ரெடியாக தான் இருக்கும். ஓகே, பார்க்கலாம். ஓகே, இப்போதைக்கு எதுவுமே உறுதியாக சொல்ல முடியாது, பட் காலம் இதுக்கான பதிலை சொல்லும். ஓகே, நம்ம முடிஞ்ச அளவுக்கு போட ரெடியாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. So okay, next month maths வந்து போட மாட்டேங்கிட்டா கண்டிப்பாக போடுவோம்ப்பா, போடாமல் விட போகிறது இல்லை. ஓகே, நம்ம பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேஸ் பண்ணி தான் பார்த்துருக்கோம். அறுபது நாள் அறுபது கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்போம். அடுத்து மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அதற்கான சீரியஸும் கொடுக்க தான் போகிறோம். பட் இப்போ உடனே ஆரம்பிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது, கொஞ்சம் டைம் ஆகும். கிட்டத்தட்ட ஒன் வீக் டூ வீக்ஸ் எனக்கு டைம் கொடுத்தா தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், சப்ஜெக்ட் வைஸ் என்ன பண்ணலாம், வீடியோ போடலாம். கண்டிப்பாக வீடியோ கொடுப்போம், இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா போடலாம்னு தான் சொல்லியிருப்பேன், இது கண்டிப்பாக போடலாம். Okay sir, unit eight and unit nine old question போடுங்க சார். ஓகே, இதை நம்ம கலெக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, அதே மாதிரி ஜிகே. ஓகே, அது எல்லாமே ஜிகேக்குள்ளே தான் வருது. ஸோ தமிழ் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சாச்சு. அடுத்து group four previous maths question explain please sir. Okay, அதான் ஆல்ரெடியும் போட்டாச்சு. குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் போட்டிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் வரல. ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு தடவை நடந்துச்சு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல நடந்துச்சு. ஸோ அந்த கொஸ்டின் பேப்பர் கிடைச்ச கூட நம்ம போடலாம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கொஸ்டின் பேப்பர் போடலாம். அது ஏதோ ஒரு நாளில் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து மேக்ஸ் டாபிக் வைஸ் போட்டலாம். அது மாதிரி வெரி யூஸ்ஃபுல் ஜிகே ஓகே போடலாம். ஓகே, நிறையா கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஜிகே பொறுத்த அளவுக்கு ஸ்டேட்டிக் ஜிகே மாதிரி கொஸ்டின்ஸ் நிறையாவே கேட்குறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணலாம், ரெகுலராக ஒரு பிடிஎஃபோ இல்லை வீடியோவோ கண்டிப்பாக கொடுக்க ரெடி பண்ணுறோம். ஓகே, ஜிகே யூஸ்ஃபுல்லாக டாபிக் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டிக் ஜிகே உள்ள கொஸ்டின் என்ன பண்ணலாம், அப்டேட் பண்ணலாம். ஓகே, அடுத்து லெவன்த்து டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் வீடியோ போடுங்க sir. Okay, eleventh twelfth economics video okay, அது முடியாதுங்கப்பா. ஓகேங்களா? அடுத்து சூப்பர் சார்னு சொல்லியிருக்காங்க ஒருத்தர். அடுத்து okay, very useful very useful sir, important science video. Okay, science video கேட்குறாங்க. ஓகே, சயின்ஸ் வீடியோ போட பிளான் பண்ணலாம். ஜிகே வீடியோ போடுங்க சார். ஓகே, நிறைய பேர் அதான் கேட்குறாங்க. ஓகே, ட்ரை பண்ணுறோம். இப்போ எல்லாருமே கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணுறோம், ஸோ அதுக்கான வீடியோ கொடுக்க ரெடியாக தான் இருக்கும். Okay, thank you. General science okay, science G K தான் வந்துக்கிட்டே இருக்குது. மேக்ஸுக்கும் டாபிக் வைஸ் போட சொல்கிறாங்க, சயின்ஸும் வருது, ஜிகே வருது. So already Tamil previous year question போய்கிட்டு இருக்கு. Okay, maths diagram maths solve பண்ணி காட்டுங்க சார். டயக்ராம் மேக்ஸ் ஓகே போடலாம். ஓகே, அடுத்து சிலபஸ் வைஸ் மேக்ஸ் போடுங்க sir. Okay, syllabus wise topic wise சொல்லலாம் ஒன்று தான் சார். கண்டிப்பாக அப்லோட் பண்ண தான் போகிறோம். ஸோ அது ஒன் வீக் இல்லை டூ வீக்ஸ்க்கு அப்புறம் அதை ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? Very useful sir. Tamil series போடுங்க சார் சொல்லுவாங்க. ஸோ தமிழ் சீரியஸும் ஓகே இன்றைக்கிருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நீங்கள் ரெகுலராக பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே, வெரி யூஸ்ஃபுல். ஓகே, ரொம்ப நன்றி நன்றி. உண்மையில உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஸோ இந்த சீரியஸ் ஆரம்பிக்கும் போது நம்ம சொல்லியிருந்தோம், ஓகே, முதல் முறையாக இந்த மாதிரி அறுபது நாட்கள் இலவச பயிற்சி வழங்குகிறோம். ஸோ இது நாங்கள் எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஸோ உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய ஊக்குவிப்பு எங்களை பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இந்த வீடியோவை கொடுக்க வச்சிருச்சு. நாங்களும் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் கிட்ட போடாம விட்டோம். இந்த அனைத்து என்ன பண்ணியிருப்போம், வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக ரெகுலராக பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ள ஏதாவது ஒரு டைமில் என்ன பண்ணியிருப்போம், வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் வந்தோம். ஸோ அதுபடி கரெக்டாக முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. Very useful, super sir. Okay, இந்த மங்களம் மதுரை மங்களம் துறை. ஓகே, இவர் வந்து பார்த்தா கண்டினியூஸாக வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டே தான் இருப்பார். ஒவ்வொரு வீடியோக்கும் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ நிறைய பேர் பார்க்குறாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க. சில பேர் கமெண்ட்ஸ் மூலமாக ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக மெசேஜ் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க நம்ம கண்டிப்பாக ரிப்ளை நம்மளும் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அடுத்து மேக்ஸ் வீடியோ சூப்பர் சாரி, இதை மாதிரி எல்லா சப்ஜெக்ட் வீடியோ போடுங்க பிரதர் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஓகே, ட்ரை பண்ணலாம். அனைத்தும் அருமை. அடுத்து மேக்ஸ் பிரெயினுக்குள்ளே ரிஜிஸ்டர் ஆனது செம்மையாக புரியுது ப்ரோ உங்கள் teaching. Topic wise school sums போடுங்க வித் சொல்யூஷனோட. ஓகே, ட்ரை பண்ணலாம். அதான் நம்ம டாபிக் வைஸ் போகிறோம்ல சார், ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி தான் போக போகிறோம். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
Best, please continue sir. Okay, continue பண்ணிடலாம். ஓகே, மேக்ஸ் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்த்தோம். ஓகே, புக் வைஸ் டாபிக் வைஸ்னு பார்க்கல இல்லை, ஸோ அதை பற்றி நம்ம போயிடலாம். Very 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 useful sir. இன்னும் நூறு போட்டால் கூட நாங்கள் பார்ப்போம் சார் சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ஆதரவே எங்களுக்கு போதும். இப்போ கண்டிப்பாக ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுறோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம கொண்டு போய்க்கலாம். இதே மாதிரி லைவ் டெஸ்ட்டும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைவாகவும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ உங்களுடைய ஆன்சர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற விளக்கத்தை நமக்கு கொடுக்க ரெடியாகவே இருக்கும். ஓகே, உண்மையாலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு sir. Super super super. Okay, ரொம்ப நன்றி. ஓகே, வெரி யூஸ்ஃபுல் சார். செம்ம சார், ரொம்ப நல்லா இருந்தது. நான் தனியாக நோட் போட்டு எழுதி வச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள் சார். ரெகுலராக அந்த வீடியோ அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வீடியோ பார்த்துருந்தா கூட போதும், மேக்ஸிமம் நல்லாவே நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். Okay, super sir. Next shortcuts and easy method you solve all types of difficult problems. Very very useful. Same conduct Tamil series for two months with G K topics. Okay, ஜிகேவும் கேட்குறாங்க, தமிழும் கொடுங்க ஜிகேவும் கேட்குறாங்க சார். ஸோ தமிழ் போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஓகே, ஜிகே பிளான் பண்ணுறோம். ஓகே, எதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. ஓகே, கிடைக்கக்கூடிய டைமில் தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓகே, ஜிகேவும் பிளான் பண்ணுறோம். ஓகே, மேக்ஸ் கொஸ்டின் லேட்டாக தான் சார் நான் ஸ்டார்ட் பண்ணேன் பார்க்குறதுக்கு. பன்னெண்டு கொஸ்டின் பேப்பர் தான் பார்த்துட்டேன். நோட்டில் நோட் பண்ணி ரிவைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார். ரீல் ரொம்ப யூஸ்ஃபுல் சார். ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் ஏதாச்சும் போடுங்க சார்னு கேட்டிருக்கோம். ஓகே, அதுவும் பிளான் பண்ணலாம். ஓகே, நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அந்த ஒரு உங்களுடைய ஆதரவுக்காகவே ஸோ அந்த வீடியோ கொடுக்க நாங்கள் பிளான் பண்ணுறோம். யூனிட் எயிட் அண்ட் நைன் திரும்ப திரும்ப வந்திருக்கு சார். மேக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Different types of questions analyse பண்ணது, டிஃபிகல்ட் கொஸ்டின்ஸை எப்படி அப்ரோச் பண்ணுறது, ஸ்கிப் பண்ணாமல் அண்ட் ஆப்ஷன் வைஸ் எப்படி சூஸ் பண்ணுறது, இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு sir. School book sum practice பண்ணால் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகே, போட்டுடலாம். டாபிக் வைஸ் ஸ்கூல் புக்ஸ் வைஸே நம்ம என்ன பண்ணிடலாம், போட்டுடலாம். ஓகே, நான் வந்து ரெகுலராக உங்களுக்கு மேக்ஸ் வீடியோ பார்த்தேன், ஃபஸ்ட் இயர்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். ஓகே, மங்கை அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையில ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டு தான் எங்கள் அந்த சீரியஸே போட் ஃபுல்லாக போட்டு முடிக்க வச்சிருக்கு. Okay, first view very useful sir. Six day கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். மேக்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணலாம்னு கான்ஃபிடென்ட் இருக்கு சார் சொல்கிறாங்க. உண்மையில நல்லா மார்க் ஸ்கோர் பண்ண முடியுப்பா, இல்லை எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நல்லா ரெகுலராக மேக்ஸ் கண்டிப்பாக ரெகுலராக என்ன பண்ணுவோம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெகுலராக பார்த்துக்கிட்டே வந்தாங்க, அந்த கண்டினியூ மட்டும் விட்டுறாதீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வியூ ஓகே முடிச்சு. அடுத்து வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்து நீங்களே தினமும் இருபத்தி ஐந்து கணித வினாக்கள் எடுத்து சால்வ் பண்ணுங்க as per T N P S C maths syllabus wise. Thank you very very much நண்பா அப்படின்னு கொடுக்குறாங்க. ஓகே, உண்மையில் நல்லதான். ஸோ கண்டிப்பாக நம்மளும் உங்களுக்கு மாடல் டெஸ்ட் மாதிரி கணித வினாக்களை கொடுக்க ரெடியாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ முடிவில் நம்ம என்ன சொல்ல வரோம் பார்த்தீங்கன்னா, ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் என்ன கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் வந்து topic wise school books base பண்ணி போங்க சார் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதுக்கான சீரியஸ் நம்ம போடலாம். ஓகேவா? ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு டைம் ஆனுங்கிறது ஒன் வீக் டூ வீக்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணலாம், இதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ்க்கு வீடியோ கொடுங்க சார் சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக ரயில்வே சீரியஸும் பண்ணதாக இருக்கும். So previous year question base பண்ணி, ஸோ ஏன்னா ரயில்வேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூஸாக தேர்வுகள் வரப்போகுது. ஸோ அதுலேயும் உங்களுக்கு ரெகுலர் ஒரு சீரியஸ் மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும் தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டினியூவாக நிற்காம தான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்க போகிறோம். ஓகே, இதுவும் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதே பார்த்தா தமிழ் தமிழ் சீரிஸ் போய்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய இருந்தால் ஜிகே சயின்ஸ், TNPSC யில் ஜிகே சயின்ஸ் கேட்குறீங்க, யூனிட் எயிட் யூனிட் நைன் கேட்குறீங்க. ஸோ அது வந்து இப்போதைக்கு பிளான் பண்ணலாம். ஸோ எங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ ஸோ அவ்வளோ தூரம் அதுக்கான வீடியோ நாங்கள் கொடுக்க ரெடியாக தான் இருப்போம். ஸோ எங்களுக்கு கூட கிடைக்கக்கூடிய டயத்தை உங்களுக்காக நாங்கள் பயன்படுத்த ரெடியாக தான் இருக்கு. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நாங்களும் எங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோ கொடுத்து உங்களுக்கு உங்களுக்கான வெற்றியில் நாங்களும் பங்கு பெறணும் அப்படின்னு தான் நாங்கள் இருக்கோம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பெறணும், ஓகே, வீடியோஸ் பார்க்கணும், பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.